முத முதல்ல ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா என்எஸ்டிஎல் தான்.
ம்.
ஆனா லிஸ்டட் கம்பெனியாக மார்க்கெட்டுக்குள்ள உள்ள வந்தவங்க வந்து சிடிஎஸ்எல்.
சரி.
ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி அளவுக்கு தான் டிமெட் அக்கௌண்ட் இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு என்ன பெருசா ரெவென்யூ வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு வரவேற்பு கூட இல்லை.
ஓகே ma'am.
சிடிஎஸ்எல் வரும்போது யாரும் கண்டுக்க கூட இல்லை. சிடிஎஸ்எல் ரேட்டை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா எங்கேயோ போயிடுச்சு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமாக கொரோனாக்கு அப்புறம் டிராஸ்டிக்கா இம்ப்ரூவ் ஆன ஒரு பெரிய இடம்னு பார்த்தீங்கன்னா இங்கதான் CDSL தான்.
Okay. Okay ma'am.
Revenue அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வச்சு பார்க்கும்போது ஆயிரத்தி நானூத்தி இருபது கோடி வச்சிருக்கிறாங்க NSDL.
Okay ma'am.
CDSL ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி. இந்த டெக்னாலஜி ரிஸ்க் அப்படிங்கிறதும் இங்க இருக்கக்கூடியது தான். டெக்னாலஜி தான் அவங்க மேஜர் ஸ்ட்ரென்த்னு சொல்றாங்க. அப்ப அது பிரச்சனையாகும் போது அதுதான் என்எஸ்டிஎலுக்கு ரிஸ்கான விஷயமாகவும் அமையும். சிடிஎஸ்எல் பொறுத்த மட்டும் அவங்களுடைய ரீட்டைல் இன்வெஸ்டர் எக்ஸ்போஷர் வந்து அதிகமா இருக்கிறதுனால அவங்க அதை ஒரு ஸ்ட்ரென்த்தா வந்து கன்சிடர் பண்ணுவாங்க.
ம்.
இன்வெஸ்டர்ஸை பொறுத்த மட்டும் ஐபிஓ பொறுத்த மட்டும் அவங்களுடைய ப்ரைசிங் எப்படி இருக்குது, அதே மாதிரி கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் இனிமேல் தான் பார்க்க போறாங்க. ஸோ எட்நூறுரூவா வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா?
நினைக்கிறீங்க.
எட்நூறுரூவாய்க்கு வருதுப்பா. அந்த விலை வந்து வேல்யூஷன் அதிகம்.
ஓகே.
எட்நூறுரூவா அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமான. சிடிஎஸ்எல் பாருங்க, ஐபிஓ பிரைஸ் நூத்தி நாற்பத்தொம்பது ரூபா.
ம்.
இவங்க ஒரு டூ ஹண்ட்ரட்ல இருந்து த்ரீ ஹண்ட்ரட் வச்சிருந்தாங்கன்னா டிமாண்ட் அதிகமாக வந்திருக்கும். ஆனா ஓப்பனிங் போது எட்நூறு ரூபாய்.
ஓகே.
அதுவும் மட்டும் இல்லை, எல்லாமே ஆஃபர் ஃபார் சேல்.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நல்லா இருக்குமா.
எப்படி இருக்கீங்க மேம்? மேம், இப்போ N S D L உடைய I P O வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி வந்து இருக்கும்? இது வந்து சிடிஎஸ்எல்லோட கம்பேர் பண்றாங்க, இன்வெஸ்டர்ஸ் கம்பேர் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அதோடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தா இருக்கட்டும், இல்ல மற்ற விஷயங்கள்லாம் வந்து எப்படி இருக்கும் மேம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த nsdl ipo ரொம்ப நாளாக எதிர்பார்க்கப்பட்டு ஒரு வழியாக இப்போதான் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியோட அவங்களுடைய டேட் வந்து முடியுது. நம்ம அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்கான டேட்லாம் முடியுது.
Okay ma'am.
So இந்த என்எஸ்டிஎல் சிடிஎஸ்எல் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்படிட்டர்ஸ் கிடையாது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
அவங்க ரெண்டு பேருமே ஒரு கோ ஆங்கர்ஸ் மாதிரி தான்.
ஓகே மேம். ம். ஓகே மேம்.
ரெண்டு பேருமே இந்தியாவுடைய கேபிட்டல் மார்க்கெட்டுடைய குரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுல முத முதல்ல ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா என்எஸ்டிஎல் தான்.
ம்.
ஆனா லிஸ்டட் கம்பெனியாக மார்க்கெட்டுக்குள்ள உள்ள வந்தவங்க வந்து சிடிஎஸ்எல் ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்தாங்க.
சரி. ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினேழுல வரும்போது அவங்களுடைய இஷ்யூ பிரைஸ் வந்து வெறும் நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா தான். அந்த ரேட்ல தான் வந்தாங்க.
ஓகே. Okay ma'am.
ஆனா வந்த போதும் கூட அப்ப மக்கள்கிட்ட பெருமளவுல இந்த என்எஸ்டிஎல் இருக்கக்கூடிய அந்த கிரேஸ் கூட சிடிஎஸ்எலுக்கு கிடையாது.
ம். ஓகே மேம்.
ஏன்னா சென்ட்ரல் டெபாசிட்டரி அப்படிங்கும்போது இவங்களுக்கெல்லாம் என்ன பெருசா ரெவென்யூ கிடைக்க போகுது? ஏன்னா இவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணப்படுதோ அந்த அளவுக்கு தான் they have benefited.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி அளவுக்கு தான் டிமெட் அக்கௌண்ட் இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு என்ன பெருசா ரெவென்யூ வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு வரவேற்பு கூட இல்லை.
ஓகே மேம்.
சிடிஎஸ்எல் வரும்போது யாரும் கண்டுக்க கூட இல்லை.
இப்போ அந்த டிமேட் அக்கௌண்ட்லாம் அதிகரிச்சிருக்கா மேம்?
ஈவன் ஆமா கண்டிப்பாக.
எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு?
ஈவன் நானே கூட பாத்தீங்கன்னா நினைச்சிருக்கேன், சிடிஎஸ் எல்லாம் யாராவது வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்களா அப்படின்னு.
ம்.
ஈவன் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய அவங்க கூட மத்தவங்க அவங்களுமே நாங்க அப்படிதான் நினைச்சோம்.
ஓகே. ம். ஓகே
ஆனா சிடிஎஸ் ரேட்டை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா எங்கேயோ போயிடுச்சு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமாக கொரோனாக்கு அப்புறம் டிராஸ்டிக்கா இம்ப்ரூவ் ஆன ஒரு பெரிய இடம்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான், சிடிஎஸ்எல் தான்.
ஓகே. ம்.
இப்போ மொத்தமாக எடுத்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது புள்ளி அஞ்சு கோடி டிமேட் அக்கௌண்ட் இருக்கு.
Okay ma'am.
ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்றரை கோடி தான். ஸோ இந்த அஞ்சு வருஷத்துல அதிகரித்த காரணத்தினால சிடிஎஸ்எலுக்கும் நல்ல ரெவென்யூ, அதனால அதுல இன்வெஸ்ட் பண்ணவங்க அந்த ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும் நல்ல பெனிஃபிட் கிடைச்சி அந்த ஷேரோட விலை மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிடுச்சுன்னு நம்புவீங்களா?
ஓகே ஓகே. ம்.
மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் போய் அப்புறம் அந்த ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ணி தற்போது ஆயிரத்தி நானூத்தி எண்பது அந்த மாதிரி ரேட்ல எல்லாம் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு.
Okay ma'am.
இதுதான் சிடிஎஸ்எலுடைய ஒரு சின்ன ஒரு பின்னணி.
Okay ma'am. Okay okay ma'am.
இதே எதிர்பார்ப்பு இப்ப என்எஸ்டிஎல்லையும் இருக்கு.
ம்.
ஆனா பட் என்எஸ்டிஎல் அப்படிங்கிறவங்க ரெண்டு பேருமே காம்படிட்டர்ஸ் இல்லாத பட்சத்திலும் சில சில வேறுபாடுகள் இருக்கு. நம்மளுடைய நேயர்கள் அந்த வேறுபாடுகள் என்ன அப்படிங்கிறத நான் லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கேன்.
ஓகே. Okay ma'am.
So அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, என்எஸ்டிஎலுடைய ப்ரைஸ் இப்போ எட்நூறு ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ரேட்டுக்கு வாங்குவாங்களா அப்படிங்கிறத நாளைக்கு சப்ஸ்கிரிப்ஷன் முடிஞ்ச பிறகுதான் நமக்கு தெரிய வரும். ஏன்னா ரேட்டை பொறுத்த மட்டும் கொஞ்சம் எட்நூறுவாங்கிறது கொஞ்சம் அதிகம்.
கண்டிப்பா மேம். ம்.
ஆனால் மக்கள் வந்து வரவேற்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. இருந்த போதிலும் சிடிஎஸ்எல் அளவுக்கு வரவேற்பு கிடைத்திருக்கிறதா என்பதை நாளை இறுதி தினம்தான் நம்ம பார்க்க முடியும். ஆகஸ்ட் ஆறாம் தேதி போல இது லிஸ்டிங்க்கு வர ஆரம்பிக்குது, எக்ஸ்சேஞ்சுக்குள்ள வர ஆரம்பிக்கிறாங்க.
Okay ma'am.
ஸோ இதுடைய முதல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த ரெண்டு பேருக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு டேப்லெட் கால மாதிரி பார்த்தோம்னா, இந்த என்எஸ்டியோடைய வேல்யூஷன் நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு டைம், CDSL அறுபது புள்ளி ஒன்பது டைம் இருக்கிறாங்க.
Okay ma'am. ம். Okay ma'am. Okay.
என்எஸ்டியோடைய மார்க்கெட் கேப்பு பதினாறாயிரம் கோடி, சிடிஎஸ்எல் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பது கோடி.
Okay ma'am.
நியூவா இன்வெஸ்டர்ஸுடைய அக்கௌண்ட்ஸ் வரும் இல்லையா, அது மில்லியன்ல பார்க்கும்போது N S D L three point seven million, C D S L thirty seven point four million.
ம்.
Depository participant இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்க்கும்போது இருநூத்தி தொண்ணூத்தி நாலு டிபி இருக்கிறாங்க என்எஸ்டிஎல்ல, சிடிஎஸ்எல்ல ஐநூத்தி எழுபத்தி நாலு டிபிஎஸ் இருக்காங்க.
Okay ma'am.
Demat அக்கௌண்ட்னு பார்க்கும்போது க்ரோஸ்ல பார்க்கும்போது நான்கு கோடி என்எஸ்டிஎல்ல இருக்குது, பதினஞ்சு புள்ளி மூணு கோடி சிடிஎஸ்எல்ல இருக்காங்க.
Okay ma'am.
டிபியோடைய சர்வீஸ் சென்டர்னு சொல்லுவோம், அதை பார்க்கும்போது அறுபத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்று என்எஸ்டிஎல்ல இருக்காங்க, பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு சிடிஎஸ்எல்ல இருக்காங்க. டிமெட்டுடைய கஸ்டடி வேல்யூன்னு சொல்லுவோம், அது என்எஸ்டிஎல்ல அதிகம்.
ம். Okay ma'am.
இதை பத்தி நம்ம அடுத்தது பேச போறோம்.
ம். ம்.
இந்த ஒரு இடம் தான் என்எஸ்டிஎலுக்கு வலுவா இருக்குது.
Okay.
எண்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் வச்சிருக்காங்கம்மா custody value, but C D S L பதிமூணு புள்ளி ரெண்டு சதவீதம் தான் வச்சிருக்கிறாங்க.
Okay ma'am.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்எஸ்டிஎல்டைய ரெவென்யூ மற்ற விஷயங்களை நம்ம அடுத்தடுத்து பார்க்க போறோம் ஃபினான்ஷியல் மெட்ரிக்ஸ்ல.
Okay okay ma'am. ம். Okay ma'am.
Listed கம்பெனிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்எஸ்டிஎல்ல பதினஞ்சாயிரம் தான் இருக்காங்க, சிடிஎஸ்எல்ல இருபத்தி ஓராயிரம் இருக்காங்க.
Okay ma'am.
ஆனால் அன்லிஸ்டட் கம்பெனி வர வேண்டியது என்எஸ்டிஎல்ல ஐம்பத்தி மூணாயிரத்துக்கும் மேலே இருக்கிறாங்க, சிடிஎஸ்எல்ல ஐயாயிரம் தான் இருக்கிறாங்க.
Okay ma'am.
என்எஸ்டிஎலுடைய ப்ரமோட்டர் என்எஸ்சி, சிடிஎஸ்எல்லுடைய ப்ரமோட்டர் பிஎஸ்சி.
இதுதான் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது நம்பர்ஸில் பார்க்கும்போது.
ஓகே மேம்.
ஜென்ரலாக பார்க்கும்போது என்எஸ்டிஎலுக்கு என்ன ஒரு ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டிடியூஷனல் ஃபோக்கஸ், இந்த கஸ்டடி வேல்யூலாம் ரொம்ப அதிகம் என்எஸ்டிஎல்ல. சிடிஎஸ்எலுக்கு என்ன ஒரு ஸ்ட்ரென்த்தான பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீட்டைலுடைய ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது சிடிஎஸ்எலுக்கு அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கு.
ஸோ Comparison wise பார்க்கும்போது இதுதான் மேஜரான ஒரு கம்பே கம்பேரிசனாக எனக்கு தெரியுது.
Okay ma'am.
C N S D L dominance for unlisted company, C D S L dominant for ரீட்டைலுடைய strength அப்படின்னு சொல்லலாம்.
Okay ma'am.
இது ரெண்டு தான் இது ரெண்டுக்கும் உள்ள சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ்.
Okay ma'am. Okay ma'am. இப்போ வந்து ரெவென்யூ வச்சு பார்க்கும்போது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் என்ன மேம்? அது மட்டும் இல்லாம ஒரு ப்ரெடிக்டபிளா பார்க்கும்போது இதுதான் வந்து அதிக பணப்புழக்கத்தை கொடுக்கும் அப்படின்னா இந்த ரெண்டு இதுல எது மேம்?
ரெவென்யூன்னு வரும்போது ஃபினான்ஷியல் மெட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுபடி பார்க்கும்போது என்எஸ்டிஎலுக்கும் சிடிஎஸ்எலுக்கும் ஒரு சின்ன கம்பேரிசன் பார்ப்போம்.
Okay okay ma'am.
Revenue அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வச்சு பார்க்கும்போது ஆயிரத்தி நானூற்றி இருபது கோடி வச்சிருக்கிறாங்க NSDL, CDSL ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி.
Okay ma'am. Okay
ப்ராஃபிட்னு பார்க்கும்போது என்எஸ்டிஎல் முந்நூற்றி நாற்பத்தி மூன்று கோடி, சிடிஎஸ்எல் ஐநூற்றி இருபத்தி ஆறு கோடி. இபிஎஸ் பார்க்கும்போது பதினேழு ரூபா கொடுக்குறாங்க என்எஸ்டிஎல், சிடிஎஸ்எல் இருபத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் சொல்லுவோம், அது இருபத்தி நான்கு பர்சன்டேஜ் இருக்குது என்எஸ்டிஎலுக்கு, சிடிஎஸ்எலுக்கு ஐம்பத்தி மூன்று பர்சன்டேஜ். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி அப்படிங்கிறதுல இந்த மெட்ரிக்ஸ்ல முக்கியமான வேல்யூ பதினேழு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க என்எஸ்டிஎல், சிடிஎஸ்எல் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. கம்பேர் பண்ணும்போது பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிடிஎஸ்எல் தான் அதிகமாக இருக்கு. ஏன்னா அவங்க ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் எங்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அங்கே தான் வந்து கொஞ்சம் அதிகமான அளவுக்கு ரெவின்யூ மற்ற எல்லாமே கிடைக்கும். இவங்க இப்போதானே உள்ளே வராங்க, இனிமே தானே இவங்க எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதனால இதுமே தான் இவங்களுடைய ஃபினான்ஷியல் மெட்ரிக்ஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகும்.
okay ma'am. Okay ma'am.
NSDL பொறுத்த மட்டும் அவங்களுடைய ஸ்ட்ரென்த்துன்னு நான் சொல்றது இன்ஸ்டிடியூஷனல், அதே மாதிரி டெக்னாலஜிக்கல் சாஃப்ட்வேர், இது ரெண்டும் தான் என்எஸ்டிஎலுக்கு ஒரு மேஜரான ஒரு பில்லர் அப்படின்னு நம்ம சொல்லலாமா.
Okay ma'am. இப்போ என்எஸ்டிஎலுக்கு வந்து இது இந்த விஷயங்கள் வந்து ஒரு அடிசறுக்கிற விஷயமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு விஷயங்கள் ஸ்ட்ரென்தன் பத்தி சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது ஆப்போசிட்டா இது வந்து அடி என்எஸ்டிஎலுக்கு ஒரு அடி கொடுக்குற விதமா இருக்கும் அப்படின்னா அது என்னென்ன விஷயங்கள் இருக்கு மேம்?
என்எஸ்டிஎலுக்கு அப்போ நீங்கள் ரெட் ஃபிளாக்ஸ் அந்த மாதிரி கேட்குறீங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
Ah ah yes ma'am.
So அந்த மாதிரி பண்ணும்போது என்எஸ்டிஎல்லை பொறுத்த மட்டும் சில விஷயங்கள் ஒரு ரெட் ஃபிளாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்ரெசிவான ஐபிஓ ப்ரைஸிங் இருக்கு, P ratio more than fifty காமிச்சிருக்கிறாங்க.
Okay ma'am. Okay ma'am.
அதே மாதிரி என்எஸ்டிஎல்லை பொறுத்த மட்டும் எல்லாமே ஆஃபர் ஃபார் சேல், ஃப்ரெஷ் இஷ்யூவே வரல.
ம் ஓகே மேம்.
அவங்க இந்த ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த எல்லாமே ஃப்ரெஷ் இஷ்யூ தான்.
ம்
ஸோ அதனால பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்காக அவங்க இங்கே வரல.
ம்
ஸோ அது வந்து ஒரு ரெட் ஃபிளாக் அப்படின்னு சொல்லலாம் என்எஸ்டிஎல்லை பொறுத்த மட்டும்.
okay ma'am.
ஹையர் ஹையரான ஒரு கிளையண்ட் கான்சன்ட்ரேஷன் வந்து இங்கே வந்து இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த டெக்னாலஜி ரிஸ்க் அப்படிங்கிறதும் இங்கே இருக்கக்கூடியது தான். டெக்னாலஜி தான் அவங்க மேஜர் ஸ்ட்ரென்த்னு சொல்கிறாங்க. அப்போ அது பிரச்சனையாகும் போது அதுதான் என்எஸ்டிஎலுக்கு ரிஸ்கான விஷயமாகவும் அமையும்.
அதே மாதிரி domestic institutional investors, foreign institutional investors, anchor participation சொல்லுவோம். இது எல்லாமே இந்த ஐபிஓல கொஞ்சம் வீக்காக தான் இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே இந்த என்எஸ்டிஎல் ஐபிஓக்கு ஒரு சின்ன ஒரு ரெட் ஃபிளாகாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேம்மா. அதே மாதிரி grey market ப்ரீமியமும் ரொம்ப பெரிய லெவலில் கொடுக்கல.
Okay
ப்ரைஸிங் வந்து கொஞ்சம் வேல்யூஷன் அதிகம்னு வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இதெல்லாம் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் இந்த என்எஸ்டிஎலுக்கு ஒரு ரெட் ஃபிளாகாக அமையும்.
okay ma'am ஓகே மேம், இப்போ சிடிஎஸ்எல் பார்க்கும்போது ஆல்ரெடி இருக்கிறது, அதோடைய பெர்ஃபார்ம் வச்சு அதை யூஸ் பண்ணி நம்மளால வந்து இந்த என்எஸ்டிஎல் உடைய வேல்யூவேஷனை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியுமா? அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்க்க முடியுமா மேம்?
ஏன்னா ரெண்டு பேருமே டிபி பார்ட்டிசிபென்ட்ஸ் பண்றவங்க தான். ஆனா ரெண்டு பேருக்குமே அந்த பிசினஸ் மாடல் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படுது.
ஓகே ஓகே
ஏன்னா என்எஸ்டிஎல் பொறுத்தவரையிலையும் இன்ஸ்டிடியூஷனல் தான் அவங்க ரொம்ப டெப்த்தாக நினைக்கிறாங்க. அதே மாதிரி டெக்னாலஜி மெச்சூரிட்டி.
ம் ஓகே மேம்.
ஸோ அதனால என்எஸ்டிஎல்ங்கிறது ஒரு தனியான ஒரு விங்கு, அவங்க ஒரு தனி சர்வீஸ் வச்சுட்டு உள்ள வர்றாங்க. சிடிஎஸ்எல் பொறுத்த மட்டும் அவங்களுடைய ரீட்டைல் இன்வெஸ்டர் எக்ஸ்போஷர் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அவங்க அதை ஒரு ஸ்ட்ரென்த்தாக வந்து கன்சிடர் பண்ணுறாங்க.
ம்
ஸோ ரெண்டு பேருமே ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி தான் நம்மளுடைய மார்க்கெட், கேபிட்டல் மார்க்கெட்டுக்கு.
ஓகே
ஸோ ஒருத்தரால ஒருத்தர் பாதிக்கப்படுவாங்களா அப்படின்னு சொல்றதை விட ஒருத்தரால ஒருத்தர் வந்து கொஞ்சம் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் இனிமேல் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாமா.
ஓகே மேம், இப்போ வந்து இந்த என்எஸ்டியோட ஐபிஓ வந்து இப்போ வந்திருக்கு, அதை வந்து அப்ளை பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல இப்போ இன்வெஸ்டர்ஸ் வந்து அதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை வந்து நோட் பண்ணணும் மேம்?
இன்வெஸ்டர்ஸை பொறுத்த மட்டும் ஐபிஓ பொறுத்த மட்டும் அவங்களுடைய ப்ரைஸிங் எப்படி இருக்குது, அதே மாதிரி கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் அவங்க இனிமேல் தான் பார்க்க போகிறாங்க. ஸோ எட்நூறுரூவா வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் அதில் இருக்கக்கூடிய சில ஃபினான்ஷியல் மெட்ரிக்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து அதில் பார்க்க முடியும்.
Okay ma'am.
Revenue எப்படி இருக்கிறாங்க, இயர் ஆன் இயர் எப்படி கொடுத்துருக்குறாங்க, அதாவது என்எஸ்டிஎல் சொல்கிறேன், அவங்களுடைய IPO டீட்டெயில்ஸில் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க.
ம் okay ma'am.
அந்த வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். என்எஸ்சி இந்தியா வெப்சைட்டில் எல்லாமே அவைலபிள். அந்த அப்ளிகேஷன்லையும் கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயர் ரிசல்ட் எப்படி இருந்தது, குவார்டர் ஆன் குவார்டர் அவங்க ரிசல்ட் எப்படி கொடுத்துருந்தாங்க, எபிடா மார்ஜின் எப்படி இருந்தது என்எஸ்டிஎலுக்கு அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம்.
Okay
ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி செக் பண்ணுங்க. இபிஎஸ், அதாவது ப்ரீ ஐபிஓக்கு முன்னாடி இபிஎஸ் எப்படி இருந்தது, போஸ்ட் ஐபிஓக்கு அப்புறம் இபிஎஸ் எப்படி இருக்குது அப்படிலாம் செக் பண்ணுவோம். அந்த Price pant வேல்யூஷனை கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம்.
okay ma'am.
அதே மாதிரி டிபி நெட்ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம ஐபிஓவில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அவங்களோட ரெவென்யூ பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க வெப்சைட்டில் பார்த்து அது உங்களுக்கு பிடிக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதை பற்றி யோசிக்கலாமா.
ஓகே மேம், இப்போ வந்து என்எஸ்டிஎல் உடைய ஐபிஓ வர இந்த டைம்ல இது வந்து இந்த சிடிஎஸ்எலுக்கு வந்து எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் மேம்?
சிடிஎஸ்எல் அப்படிங்கிறது உங்களுக்கு லாங் டேர்மில் வரும்போது இப்போ என்எஸ்டிஎல் வரதுனால சிடிஎஸ்எல் ஒரு மோனோபோலியாக இருந்தாங்க இவ்வளோ நாள் வரைக்கும் மார்க்கெட்டில். ஆனால் இப்போ என்எஸ்டிஎல் ஒரு காம்படி ஒரு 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 புது ஆள் உள்ளே வராங்க, the same piers, அதே வேலை செய்யக்கூடியவங்க.
okay ஓகே மேம்.
அதனால ஒரு சின்ன ஒரு தாக்கம் ஒரு ஷார்ட் டேர்ம்ல இருக்குது. ஸோ அந்த ப்ரைஸ் கொஞ்சம் இறங்கி வந்துட்டு தான் இருக்குது.
ம்
இதே மாதிரி தான் எனர்ஜி எக்ஸ்சேஞ்சுன்னு ஒரு எக்ஸ்சேஞ்ச் இருந்தாங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்சேஞ்ச் வந்து அடுத்து நிறைய எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட்லாம் கொடுத்த பிறகு அதுவும் பயங்கரமாக இறங்குச்சு.
Okay ma'am. ஓகே.
மோனோபோலியா இருக்கிற ஒரு இடத்துல இன்னொரு ஆள் உள்ள வரும்போது அந்த மோனோபோலி ஷேர் சற்றே இறங்குவது என்பது எப்போதுமே வாடிக்கையா இருப்பது தான்.
ம்.
அந்த அடிப்படையில சிடிஎஸ்எல் இறங்கி கொண்டு தான் இருக்குது ஒரு ஷார்ட் டேர்ம்ல.
Okay.
ஆனா அதே சமயம் ஒரு லாங் டேர்ம்னு வரும்போது ஒரு ரீட்டைலர் பார்ட்டிசிபேஷன் இப்பதான் கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு.
Okay ma'am.
இந்த Retail participation இன்னும் அதிகமாகும் பட்சத்துல சிடிஎஸ்எலுக்கு இன்னும் ரெவென்யூ அதிகமாகும்.
Okay.
அதன் காரணமாக லாங் டேர்ம்ல அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சிடிஎஸ்எல் வச்சிருக்கிறவங்க அதனால பயந்து போய் பேனிக் ஆகி நீங்க வந்து இது வந்து செல் பண்ணிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. ஸோ லாங் டேர்மை பொறுத்த மட்டும் ரெண்டு பேருமே நல்ல டைப்பு தான். அதில் சிடிஎஸ்எல்லும் அப்படின்னா ஸோ அதனால பயப்பட வேண்டாம். ஆனால் ஒரு ஷார்ட் டேர்ம்ல ஒரு சின்ன சரிவு என்பது கண்டிப்பாக ஒரு ஆகஸ்ட் ஆறாம் தேதி அவங்க லிஸ்டிங் முடிஞ்சு வர்ற வரைக்கும் இந்த சரிவு என்பது சிடிஎஸ்எல்ல தொடர்ந்து இருக்கும்.
Okay ma'am. இப்போ வந்து ஒரு இன்வெஸ்டர் அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் ரெண்டுமே இருக்கிறது வந்து பெஸ்டான ஆப்ஷனா, இல்ல வந்து ரெண்டுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எப்போதுமே ஒரே செக்டர்ல போறது அப்படிங்கிறது நல்லதுக்கு இல்லை. இருந்த போதிலும் ஏற்கனவே சிடிஎஸ்எல் வச்சிருக்கிறவங்க என்எஸ்டிஎல் வந்து ஐபிஓல அப்ளை பண்ணி பாருங்க, கிடைச்சா உங்களுக்கு லக்கு தான்.
ஓகே. ம்.
ஒருவேளை கிடைக்கல அப்படின்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி லிஸ்டிங் ஆன பிறகு, ஏன்னா என்எஸ்டிஎல் பேர் போனவங்க அன்லிஸ்டட்ல, அப்படி அவங்க அன்லிஸ்டட்ல இருக்கும் போதே அவங்க அவ்வளோ ரூபா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவா இருக்கும் போதே இங்க எட்நூறுவா தான் ப்ரைஸ் பேண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க.
Okay ma'am.
அப்ப ஏற்கனவே அன்லிஸ்டட் கம்பெனி வாங்கினவங்களுக்கு இப்ப லாஸ் தான்.
Okay okay.
ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ புதுசா வந்து ரீட்டைலர் இந்த எட்நூறு ரூபாய்க்கு வாங்கி மறுபடியும் ரேட்டு ஏறுமா அப்படின்னா ஒரு ஷார்ட் டேர்ம்ல ஒரு மிக சொற்ப அளவு லாபம் கிடைப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்குது.
ம்.
எல்ஐசி அதே மாதிரி தான் வந்த புதுசுல பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல ஒன்றும் லாபம் கொடுக்கல, அதுக்கப்புறமா ரொம்ப இறங்கிட்டே தான் இருந்தது.
ம். Okay ma'am.
இப்போதுதான் வந்து கொஞ்சோண்டு ஏற ஆரம்பிச்சிருக்கு. அதனால இவங்களுடைய பிரைஸ் பேண்ட் என்பது சற்றே அதிகமாக தெரிகிறது. அப்படிங்கிறதுனால இந்த ஷேருடைய விலை வந்து கொஞ்சம் இறங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இறங்கி வந்த பிறகு வேணா மறுபடியும் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். So CDSL வச்சிருக்கவங்க அதை அப்படியே வச்சுக்கலாம்.
Okay ma'am.
என்எஸ்டிஎல் புதுசா வாங்கணும்னு நினைக்கிறவங்க சற்று ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு முன்ன பின்ன இறங்குதா ஏறுதான்னு தெரிஞ்சிடும். அதற்கு பிற்பாடு நீங்க என்எஸ்டிஎல் போகலாம். ஏன்னா என்எஸ்டிஎல்லும் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் தான். ஆனால் இந்த ப்ரைஸ் பேண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிகிற காரணத்தினால சற்று வெயிட் பண்ணி லிஸ்டிங் டேட் போது சொல்கிறேன். அப்ளை பண்ணுறவங்க நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க, கிடைச்சா லக்கு. ஆனால் லிஸ்டிங் டே அன்னைக்கு வாங்குறேன், அதுக்கு பிற்பாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே சற்று வெயிட் பண்ணால் கொஞ்சம் ப்ரைஸ் இறக்கம் கொடுக்கும். அதற்கு பிற்பாடு நம்ம வாங்கிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
Okay ma'am. Okay ma'am. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ரிஸ்க் வந்து என்னவா இருக்கு மேம்?
இந்த ரிஸ்க் ஃபேக்டர் யார் கவனிச்சுக்கிறாங்க? முக்கியமாக இவங்க ரெண்டு பேருமே அண்டர் கண்ட்ரோல் ஆஃப் செபி, செபியோடைய மேண்டேட்ஸ் கீழே தான் வருவாங்க.
ஓகே
அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது டிமெட் அக்கௌண்ட் ஃபீஸ் சேஞ்ச் பண்ணுறாங்களா, கேஒய்சி நார்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மாற்றுறாங்களா, எல்லாமே வந்து இந்த இனிமே அவங்க வந்து எல்லாக்கிட்டையும் செபிக்கிட்ட வந்து எல்லாத்தையும் டிக்ளேர் பண்ணிட்டு தான் பண்ணணும். இவங்க இஷ்டப்படி எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா லிஸ்டட் கம்பெனியாக மாறுது.
ம்.
அதனால அதே மாதிரி சைபர் செக்யூரிட்டி ரூல்ஸையும் இவங்க என்ன பண்ணி ஆகணும், இனிமேல் ஃபாலோ பண்ணி ஆகணும். ஓனர்ஷிப் லிமிடேஷன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் அவங்க ரெகுலேட்டாக பண்ணி ஆகணும். ஐபிஓ அப்படிங்கிறது மேண்டேட் ஆகும் இனிமேல் இந்த அன்லிஸ்டட் கம்பெனிஸ்ல. This all the மெயினான ஒரு கீ ரிஸ்க் இந்த என்எஸ்டிஎல் ஐபிஓல உங்களுக்கு இனிமே வரக்கூடிய ரிஸ்க்காக நான் இதை வந்து பார்க்குறேம்மா.
ஓகே மேம் மேம் இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த ஃபினான்ஷியல் சோர்ஸ் அப்படின்றது எங்க இருந்து கிடைக்குது மேம்?
இவங்களுக்கு மெயினாக ரெவென்யூ ரெண்டு ரெண்டு பேருக்குமே எங்கேருந்து வருதுன்னா ஆனுவல் இஷ்யூ சார்ஜஸ் ஒன்று பண்ணுவாங்க, அதன் மூலமாக இவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும்.
ஓகே
டிரான்சாக்ஷன் சார்ஜஸ்னு ஒன்று இருக்குது, அது மூலமாக பெனிஃபிட் கிடைக்கும். கஸ்டடி சார்ஜஸ்னு ஒன்று இருக்குது, அதன் மூலமாக பெனிஃபிட்டு. கேஒய்சி ஃபார்மேஷன், அதே மாதிரி இ ஓட்டிங் சர்வீசஸ்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் தான் மெயினான ஒரு கேஷ் ஃப்ளோ இவங்க ரெண்டு பேருக்குமே. இதில் சிடிஎஸ்எல்லுக்கு ஹையரான ரீட்டைல் வேல்யூஸ் அதிகமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு இகேஒய்சி, அதே மாதிரி ஆதார் லிங்க்டு பேஸ் சர்வீசஸ்லாம் இவங்களுக்கு ரெவென்யூ வரும். அதனால இந்த சிடிஎஸ்எல் பொறுத்த மட்டும் அதிகமான அளவுக்கு வேரியபிள் இருக்கும், ஆனால் நல்ல ஒரு ஹை க்ரோத் இருக்கும். என்எஸ்டிஎல் பொறுத்த மட்டும் கஸ்டடி வேல்யூ, அதாவது ரொம்ப பிக் டிக்கெட் ஹோல்டிங் சொல்லுவோம், Institutional service பண்றதுனால அங்கிருந்தா இவங்களுக்கு பணம் வரும்.
Okay ma'am.
அதனால ப்ரெடிக்டபிள், நல்லா ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஆனால் ஸ்லோவராக தான் இருக்கும் க்ரோத்து.
Okay. ம் ம் ஓகே மேம்.
பட் ஸ்டெடியான ஒரு ரெவென்யூ ஸ்ட்ரீம் வந்து இந்த என்எஸ்டிஎலுக்கு உண்டு. ஏன்னா அதிகமான அளவுக்கு அன்லிஸ்டட் கம்பெனிஸ், அதுவும் பெரிய பெரிய லெவல்ல இன்ஸ்டிடியூஷனல் வச்சிருக்கிறதுனால. ஸோ ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது, ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்ன பின்ன, ஒருத்தருக்கு ஸ்டெடி அண்ட் ஸ்லோவாக இருக்கும், ஒருத்தருக்கு ஹையர் அண்டு ரேப்பிடாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓகே.
மற்றபடி இவங்களுக்கு ரெவென்யூ எப்போ வரும் தெரியுமா? எ- எந்த அளவுக்கு உங்களுக்கு லிஸ்டட் கம்பெனிஸ் வர்றாங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு டிபி வர்றாங்க, அதே மாதிரி ரீட்டைலருடைய பார்ட்டிசிபேஷன்ஸ் எவ்வளவு அளவுக்கு வருது, இதெல்லாம் இன்னும் அதிகமாகும் பட்சத்துல தான் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அஹ், அதிகமான அளவுக்கு பெனிஃபிட் கிடைக்கும்.
ம். Okay ma'am.
அப்ப இதை வாங்கி வச்சிருக்க ஷேர் ஹோல்டர்ஸுக்கும் பெனிஃபிட் கிடைக்கும்.
Okay ma'am.
ஒன்னோட ஒன்று இன்டர்லிங்க் மாதிரி கேபிட்டல் மார்க்கெட்ல இவங்க ரெண்டு பேருமே பெரிய பேக் போன். இதுல ஒருத்தர் தனியா நின்றுட்டு இருந்தாங்க, இப்போ இன்னொருத்தருங்க வந்து ஜாயின் பண்றாங்க. ஸோ ரெண்டு பேரா சேர்ந்து நம்மளுடைய கேபிட்டல் மார்க்கெட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்க.
Okay ma'am.
ஸோ என்எஸ்டிஎல் ஐபிஓக்கு வாங்கி அப்ளை பண்ணி அந்த ப்ராஃபிட் வருதுன்னா லிஸ்டிங் டே அன்னைக்கு புக் பண்றவங்க தான் இப்போ அதிகம். ஏன்னா valuation அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேர் அப்ளை பண்ண விரும்புறாங்க.
Okay
பண்ணா கிடைச்சிச்சு அப்படின்னா கூட ஒரு எட்நூறு ரூபாங்கிறது அதிகபட்சமாக nine hundred rupees, nine fifty ருபீஸ்க்கு போனாலே பெரிய விஷயம். அன்னைக்கு மார்க்கெட் ரூல்ல பயங்கர டவுனா இருந்துச்சு, அந்த அளவுக்கு கூட போகுமா அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை.
ம் ஓகே
பிற்பாடு அந்த ஷேருடைய விலை வந்து கொஞ்சம் இறங்குவதற்கான ப்ராஃபிட் புக்கிங்கும் நடக்குது. ஸோ கொஞ்சம் இறங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. புதுசாக வர ஐபிஓ சிடிஎஸ்எல் அளவுக்கு, சிடிஎஸ்எல் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ரேட் ஏறவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஒரு முந்நூறுரூபா வரதுக்கே அது ரொம்ப திணறிட்டே தான் இருந்துச்சு.
ம் ஓகே மேம். ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான் அது ஏற ஆரம்பிச்சிச்சு.
இப்போ இந்த புது ஐபிஓ வந்து இப்போ என்டர் ஆகும்போது அதிக ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்போ இன்னும் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க?
எட்நூறு ரூபாய்க்கு வருதுப்பா. அந்த விலை வந்து வேல்யூஷன் அதிகம்.
ஓகே.
எட்நூறுரூவா அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமான. சிடிஎஸ்எல் பாருங்க, ஐபிஓ பிரைஸ் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா.
ம்.
இவங்க ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வச்சிருந்தாங்கன்னா டிமாண்ட் அதிகமாக வந்திருக்கும். ஆனால் ஓப்பனிங் போது எட்நூறு ரூபாய்.
ஓகே.
அதுவும் மட்டும் இல்லை, எல்லாமே ஆஃபர் ஃபார் சேல் உண்டாகி வந்துச்சு பார்த்தீங்களா?
ஓகே.
அந்த மாதிரி ப்ரமோட்டர்ஸ் வந்து தங்க கையில் உள்ள ஷேரை நைன்டீன் நைன்டி சிக்ஸில் வந்து ஃபார்ம் பண்ணது.
ம்.
ஸோ ப்ரமோட்டர்ஸ் தங்க கையில் உள்ள ஷேரை எல்லாம் விற்கிறாங்க.
ம்.
அப்போ ப்ரமோட்டருடைய பங்களிப்பும் அங்கே குறையுது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் வீக் பாயிண்ட்.
ம்.
ஜென்ரலாக மார்க்கெட்டில் இருக்கவங்க weak Point.
Okay.
So சிடிஎஸ்எல்க்கு கிடைச்ச அளவுக்கு வரவேற்பு பிற்காலத்தில் தான் சிடிஎஸ்எல்க்கே கிடைச்சிச்சு.
Okay ma'am.
ஆனால் இப்போ வந்து சிடிஎஸோட இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் என்எஸ்டிஎல் இந்த அளவுக்கு வந்திருக்காங்க.
ம்.
ஸோ அப்படி வரும்போது இந்த எட்நூறுபா அப்படிங்கிற அந்த ப்ரைஸ் பேண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து முதல்ல ஆரம்பத்தில் வந்து கொஞ்சமாக ஒரு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் வந்துட்டு திருப்பி பிற்பாடு ஈவன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் கூட போகலாமா அப்படிங்கிறது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா Valuation அதிகம்.
Okay ma'am.
ஆனால் அதே சமயம் டெக்னாலஜியோட இம்ப்ரூவ்மெண்ட், ஏன்னா artificial intelligence and data science அப்படிங்கிறது மிக முக்கியமாக ஷேர் மார்க்கெட்டுக்கு மிக அதிக அளவில் உதவி செய்யக்கூடிய ஒரு விஷயம் பிக் டேட்டா. இவங்க Technology based NSDL அப்படிங்கிறது.
Okay ma'am.
ஸோ ஒருவேளை பெரிய பெரிய சாஃப்ட்வேர் நிறைய விஷயங்கள் புதுசான விஷயங்கள் எல்லாம் கொண்டு வராங்க அப்படிங்கும் பட்சத்தில் இன்னும் டிபிஎம்ஆர் டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட்ஸுக்கும் நிறைய விஷயங்களை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
so Technologically அவங்க ஏதாவது பெரிய லெவலில் செஞ்சாங்கன்னா இந்த ஷேர் விலை உங்களுக்கு ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
Okay okay ma'am. ம்.
So சிடிஎஸ்எல்ல வாங்காமல் இருக்கிறவங்க என்எஸ்டிஎல் தாராளமாக வாங்கலாம்.
Okay ma'am. Okay.
ஏற்கனவே சிடிஎஸ்எல் வச்சிருக்கவங்க கொஞ்சம் பொறுத்திருந்து என்எஸ்டிஎல்ல வாங்குறது நல்லதுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயமா.
Okay ma'am. கண்டிப்பா போ நிறைய விஷயங்கள் இந்த ஐபிஓ வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் ஒருத்தர் வந்து ஒரு இன்வெஸ்டர் என்ன பண்ணலாம், இப்போ ரெண்டுமே வந்து ஒரு போர்ட்ஃபோலியோவில் வைக்கலாமா, இது வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் வந்து பார்க்கணும்னு நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப thank you ma'am.
நன்றிப்பா.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.